Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட இருபதாவது தவணை ரெண்டாயிரம் ரூபாய் வெளியிடுவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விவசாயிகளுக்காக PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழே நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மூன்று தவணைகளாக ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் இடுபொருள் மானியமாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தோட இருபதாவது தவணையானது எப்போது வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த வேளையில் ஜூன் பதினெட்டாம் தேதியே பிரதமர் மோடி அவர்கள் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் இந்த அமௌண்ட்டானது வெளியிடப்படாததுனால இந்த ஜூன் மாத இறுதிக்குள்ளே யா இகேஒய்சி அப்டேட் பண்ண அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் நேம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.